Memang betul-betul hidden. சரியான மறைக்கப்பட்ட இடம். ரொம்ப அழகாக இருக்குங்க குளிக்கிறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ என்னை கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேயா? ஸோ நான் கொஞ்சம் அங்கிட்டு போய் நானே தண்ணி. ஸோ நீங்கள் ஓகே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கோம். அதாவது இது ரொம்ப மறைஞ்சுப்பட்ட இடம், ஹிடன் ஸ்பாட்டு. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு. ஸோ வாங்க அந்த லொக்கேஷனை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு வாங்க. செமையாக இருக்குல்ல, பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் குளிக்கிறதுக்கு
நீ இறங்கி அப்பதான் அந்த பொம்மையை உள்ள போறாங்க.
செமையாக இருக்கும்.
பார்த்து கீழே வந்துடாம.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த இடம், குளிக்கிற இடம் செமையாக இருக்குங்க உண்மையிலேயே. இப்போ நான் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். ரொம்ப வழுக்கும், பார்த்துக்கிறேங்க போகிறதுக்கு முன்னாடி. ஓகேயா? வா மேமா முத்த முத்த ஹிடன், சரியான மறைக்கப்பட்ட இடம். ரொம்ப அழகாக இருக்குங்க குளிக்கிறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக போகுதுங்க. அப்படியே இறங்குற வழியில் ஃபுல்லாக இதாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், ஒர்த்து. பார்த்தீங்களாங்க எப்படி இருக்குன்னு? ஸோ என்னை கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேயா? ஸோ நான் கொஞ்சம் அங்கிட்டு போய் நானே தண்ணிக்குள்ளே இறங்குறேன். ஓகேயா? ரொம்ப வழுக்குது, பார்த்து போகணும். பாசியாக வேறு இருக்குல்ல, அதனால். ஸோ ரொம்ப அழகான மண்ணெல்லாம் வேறு இருக்குது பார்த்தீங்களா? ஓகேயா?
அடைச்சிடவா?
கல்லுக்கெல்லாம் கிடக்குது சரியா? இல்லை கல்லுக்கெல்லாம் கிடக்குது, அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு குளிக்கிறதுக்கு. ஓகே, அந்த சைடு படுத்துங்க, அப்படியே திருப்புங்க. ஸோ இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடம், குளிக்கிற இடம். தண்ணிலாம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குப்பையெல்லாம் இங்கே போட மாட்டோம். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் அது கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ வராங்க மேலே போப்போ இன்னும் நல்லா இருக்கும்னே. தண்ணி ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க உண்மையிலேயே. கண்டிப்பாக நீங்கள் வரணும் ட்ரை பண்ணுறதுக்கு. லொக்கேஷன் நான் கீழே போடுறேன். ஓகேயா? ஒரு அழகான காட்டுக்குள்ளே தண்ணி பாருங்கள், அப்படியே கீழே போய்க்கே இருக்குது. மலை மேலேருந்து அப்படியே கீழே அப்படியே போய்கிட்டே இருக்கு பாருங்கள். உண்மையிலே இது ஒரு ஹிடன் ஸ்பாட் தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப அருமையான இடமா இருக்குது குளிக்கிறதுக்கு. ஓகே, இப்போ போய் நான் கண்டினியூ பண்ணி குளிக்க போகிறேன்.
அதுக்கு போடுது.
சரியா? <laughs> சில பேர் சோப் போட்டுலாம் வந்து குளிக்கிறாங்க இங்கே. ஓகே, நம்ம போய் அப்படியே குளிச்சுட்டு கிளம்புவோம். ஓகேயா?
அது மேல அழகா குடும்பம் மட்டும்தான் சட்டி பானையோட வந்திருக்கிறா. இது ஒரு சுங்கை ஆறால வந்து ரொம்ப பக்கத்துல டவுன் உள்ளக்கே ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு நீர்வீழ்ச்சி வந்து பார்க்கறது ரொம்ப அபூர்வம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து கூட்டங்களும் கிடையாது. இது ஒரு நீர்வீழ்ச்சி. ஆனா இதை பார்க்கறதுக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசா இல்லாட்டாலும் இதுக்கு மேல கொஞ்சம் நடந்து போனீங்கன்னாக்கா இதை விட பெரிய அழகான ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. இந்த மாதிரி நீர்வீழ்ச்சி நீங்க வந்து இந்தியாவில உள்ள இந்த குற்றாலங்கிறத விட ரொம்ப அருமையாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. இன்னும் ஒரு கூட்டங்கள் கிடையாது. எந்த நேரம் வந்தாலும் நல்லா அழகா குடும்பத்தோட நல்லா என்ஜாயா நல்லா அழகா இது பண்ணி குளிக்கலாம், நல்லா செஞ்சுக்கலாம். நல்லா பீஸ் ஆஃப் மைண்டா இருக்கு. நல்லா அழகான ஒரு இது. இந்த மாதிரி ஒரு நீர்வீழ்ச்சி பார்க்குறது ரொம்ப அபூர்வமான ஒரு நீர்வீழ்ச்சி. அவ்வளோ அழகான ஒரு நீர்வீழ்ச்சி. உண்மையிலேயே சும்மா சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியான இடம். இதை விட உங்களுக்கு நல்ல அழகான பெரிய நீர்வீழ்ச்சி இருந்தால் இதுக்கு மேலே கொஞ்சம் மேலே நடந்து போகணும். அந்த இடத்துல நீங்கள் நடந்து போனீங்கன்னாக்கா இதை விட நல்ல பெரிய நீர்வீழ்ச்சி இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வாழ்க்கையை அனுபவிக்கணும். இந்த மாதிரி ஒரு நீர்வீழ்ச்சி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம்.
இந்த பக்கங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த நீர்வீழ்ச்சி இருக்கிற இடம் தெரியுது. அதனால வந்து இங்க பக்கம் பக்கம் இருக்கிறவங்க மட்டும்தான் வர்றாங்க, வெளியே இருந்து யாரும் வர்ற மாதிரி தெரியல. ஏன்னா இங்க இருக்கிறது வந்து பெரும்பாலும் பிரபலப்பட்ட கிடையாது. அதனால வந்து உங்களுக்குள்ள உள்ள ஆளுங்க மட்டும்தான் தெரியுது. அதனால இது ஒரு அருமையான ஒரு நீர்வீழ்ச்சி. இது வந்து கண்டிப்பா பார்க்கணும், குளிக்கணும். வரும்போது சாப்பாடுகள் எடுத்துட்டு வாங்க, அழகா சாப்பிட்டுட்டு அழகா என்ஜாய் பண்ணிட்டு அழகா போகலாம் குடும்பத்தோட.
ஸோ பார்த்தீங்கன்னா நான் குளித்த இடத்துலேருந்து கீழே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு இடம் இருக்குது. இங்கேயும் ஆட்கள் நின்று குளிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன். ஸோ இதுவும் அருமையாக இருக்குது. இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு பாலம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த அந்த ஆறு போகிறது கேப்பில் அந்த மழை தண்ணி போகிற பாதியில் ரொம்ப அழகாக கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களாங்க. சார் உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்குங்க. வா, இந்த தண்ணி ரொம்ப க்ளீனாக வேறு இருக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. தண்ணி ரொம்ப க்ளீனாக இருக்குது. அதெல்லாம் குளிக்கிறான் ஆளுக்க பையன். ஓ, சோப்பு போட்டுலாம் குளிக்கிறாங்க எல்லோரும். பாருங்கள் அந்த தண்ணி எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? எல்லோரும் பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்குது.
Mandi sini ya.
ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா இடம். ஒரு அழகான என்வாயர்மெண்ட்டு,
ED Syed Naim, Nayeem.
ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து குளிக்கலாங்க. ஓகே,
InsyaAllah tengok ah. Nanti adik tengok ada.
செம்ம அருமையாக இருக்குங்க உண்மையிலே. மேலே என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் ரொம்ப இடத்துல வந்து அதாவது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு போட்டிருக்கு, மேலே போக முடியாது. ஸோ நம்ம எதை அக்சஸ் பண்ண முடியுமோ அந்த இடத்துல வரைக்கும் தான் அக்சஸ் பண்ணலாம். ஸோ இங்கே வர்றதுக்கு என்னென்னா நம்ம வந்து 4 வீல் டிரைவில் இருந்தால் வரலாம். அப்படி இல்லைன்னா சாதா சின்ன வண்டியாக இருந்துச்சுன்னா வரதுக்கு ரொம்ப டேஞ்சரஸான ரோடு. ஏன்னா ரோடு நல்லா குள்ளியும் பள்ளியுமாக இருக்கனால அந்த என்ன சொல்கிறாங்கன்னா வரவங்க கீழேயே நீங்கள் போட்டு ஒரு கிலோமீட்டர் மேலே நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். ஓகேயா? சரியா? ஓகே. ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அழகான பாலமாக இருக்குது பார்த்தீங்களா அந்த இடம். இந்த பாலத்து மேலே தான் இப்போ நான் நிற்கிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிக்கிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஒரு அழகான ஒரு ஒளிஞ்சு இருக்கிற இடம் இது. ஆக்சுவலாக இது ஒரு ஹிடன் ஸ்பாட்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வரணும். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், ஹைலி ரெக்கமெண்டடுங்க உண்மையிலேயே. ஆட்களும் ரொம்ப கம்மியாக இருக்காங்களா அந்த இடத்துல, யாருக்குமே தெரியாத இடமா இருக்குது. ஸோ ஆளுக்கு கூட்டம் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகேயா? ஸோ பார்த்தீங்கன்னா வருங்க, பார்த்து தான் நிற்கணும். ரொம்ப கட்டெல்லாம் ஆடுது, ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஓகே, ஸோ நான் இதோட கிளம்புறேன். இங்கேருந்து குளிச்சுட்டேன். வீட்டில் போய் இன்னொரு குளியல் போடலாம். ஓகே, போட்டு நம்ம இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி அழகான ஒரு வீடியோவில் உங்களை அடுத்த இதில் உங்களை பார்ப்போம். அது வரைக்கும் உங்களை தெரிந்து நான் விடைபெறுகிறேன். செய்ய நீ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
Okey. Okay.